ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடு இல்லாத அன்பு நாமத்தினாலே மீண்டும் ஒரு விஷயம் உங்களுக்கு jebamplus தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவே வார்த்தையானவர் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். தொடர்ந்து நான் உங்களோடு கூட பேசுகிறது கர்த்தருடைய ஆவியானவனால் எனக்கு கொடுத்த ஒரு காரியம், ஜெபத்தை குறித்து நாம் அறிவது அவசியம். ஜெபத்தினுடைய மகத்துவங்களை கற்றுக்கொள்வது அவசியம். ஜெபம் என்பது ஒரு கிறிஸ்தவனுக்கு ஒரு பெரிய ஆயுதம். அந்த ஆயுதம் நம்ம இடத்துல இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷன் மாத்திரம் இல்லை, பேய் பிசாசு கூட நம்ம இடத்துல வருவதற்கு அஞ்சும், பயப்படும். ஏன்னா அந்த ஜெபத்தின் மூலமாக தான் நாம் ஆண்டவர் இடத்துல அதிகமாய் நன்மை பெற்றுக்கொள்கிறோம். நான் ஆரம்ப நாட்களில் சொன்னது போல் இப்பயும் சொல்கிறேன், உங்களுக்காக பலருக்கு பல நூறு ஜெபங்கள் செய்து கொண்டிருக்கிற அடியானும் கூட தேவைகளோ விருப்பங்களோ சந்திக்கப்படணும்னா நான் ஜெபம் பண்ணால்தான் என் தெய்வம் எனக்கு அற்புதம் செய்வார். போகட்டும் என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளில கூட இந்த ஆறாவது ஜெப குறிப்பாய் நான் உங்களுக்கு சொல்கிற காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் தேவ சித்தம் அறிந்து ஜெபம் பண்ணணும். தேவ சித்தத்தோடு ஜெபம் பண்ணணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவ சித்தம் இல்லாமல் நமக்கு ஒன்றுமே நடக்காது. அதனை முதலாவது நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 53ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்கள். தேவனுக்கு சித்தமானது அவருடைய கையினால் நமக்கு வாய்க்குமா. தேவனுக்கு சித்தமானது அவருடைய கரத்தினாலே நமக்கு வாய்க்க பண்ணுமா. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, இப்படி இருக்க தேவ சித்தம் இல்லாமல் நாம் ஜெபம் செய்வோமானால் அந்த ஜெபம் நாட்களானாலும் வாரங்களானாலும் மாதங்களானாலும் வருடங்களானாலும் நிலவில் இருக்கும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், என்னடா நம்ம இவ்வளோ நாளாக ஜெபம் பண்ணுறோம். போன செய்தியிலே நான் சொன்னேன், நம்முடைய ஜெபம் இப்படி தான் இருக்கும், நாள், வாரம், மாதம், வருடம். அப்போது நமக்கு சோறு வர்றதுக்கு இந்த ஜெபம் கேட்கப்படாதனால நமக்கு ஈஸியாக சோறு வந்துடும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் தேவ சித்தம் இல்லாத ஒன்றை ஜெபம் பண்ணினே இருந்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டாரே. சரி, தேவ சித்தம் உள்ளது தேவ சித்தம் இல்லை என்பதை நம்ம எப்படி அறியலாம்? ஆண்டவரிடத்துல போய் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தையில் நீங்கள் கேட்குற காரியத்தை உங்களுக்கு கொடுத்தார்னா அதில் தேவ சித்தம் இருக்குது என்று அர்த்தம். அப்படி இல்லைன்னா அது தேவ சித்தம் இல்லாத ஒன்று. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் சின்ன காரியத்துக்கு ஜெபிக்கலாம் அல்லது பெரிய காரியத்துக்கு ஜெபிக்கலாம். ஆனால் தேவ சித்தம் இருந்தால்தான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சங்கீத புஸ்தகம் 35:13 பாருங்கள். அவர்கள் வியாதியாக இருந்தபொழுது ரட்டு எனக்கு உடுப்பாய் இருந்தது.
அவர்களுக்காக நான் உபவாசித்து என் ஆத்துமாவை ஒடுக்கினேன், என் ஜெபமோ என் மடியில் வந்து விழுந்தது. இந்த ஜெபம் யாது தெரியுங்களா? தாவீதுடைய ஜெபம். தாவீது ஜெபம் பண்ணதை தேவன் செவி கொடுக்காம பதில் கொடுக்காம, நமக்கு ஜெபம் பண்ணும்போது நம்முடைய மடியில பதில் தான் வரணும், நம்முடைய ஜெபமே திரும்பி வரக்கூடாது. திரும்ப சொல்றேன், இவர்கள் வியாதியா இருந்தபோது என்னுடைய உடுப்பு, என்னுடைய ரட்டு உடுப்பா இருந்தது, நான் இவர்களுக்காக உபவாசித்து என் ஆத்மாவை ஒடுக்கினேன், என் ஜெபமோ என் மடியில் வந்தது. 2 சாமுவேல் 12ஆம் அதிகாரத்தில் நீங்கள் கவனித்து பார்ப்பீங்கன்னா, பத்சேபாள் இடத்துல ஒரு தவறான பிள்ளை வந்தது. அந்த பிள்ளை பிழைக்கும்படி தாவீது 7 நாள் உபவாசித்து தரையிலே கடந்தார். ஆண்டவரிடத்துல விண்ணப்பம் பண்ணினார், எப்படியாச்சும் இந்த குழந்தையை காப்பாற்றி கொடு. என் சகோதரனே சகோதரியே, பாவத்துக்கு தேவன் செவி கொடுப்பாரானால் நீதிமானா நீ இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, நீதிமானுடைய ஜெபம் கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். நீதிமொழிகள் 22:29 என்ற வசனத்தை பாருங்கள். பாவிகளுக்கு தேவன் தூரமாயிருக்கிறார், நீதிமானுடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார். அது மாத்திரமில்லை, யோவான் எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நீங்கள் பாருங்கள். துன்மார்க்கனுக்கு தேவன் செவி கொடுப்பது என்று நீங்கள் அறியுங்கள். ஒருவன் தேவ பக்தி உள்ளவனாய் இருந்து தேவ சித்தம் உள்ளவானதை ஜெபம் பண்ணால் அந்த ஜெபம் கர்த்தர் கேட்பாராம். அப்போ தேவ சித்தம் உள்ளதை கேட்கும் போது தான் கர்த்தர் செவி கொடுப்பார். நீங்க சித்தம் இல்லாத ஒன்றை வச்சுக்கிட்டு நீங்க தாங்கப்பா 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 கொடுங்கப்பா செய்யுங்கப்பா செய்யுங்கப்பா செய்யுங்கப்பான்னா ஆண்டு செய்ய மாட்டாங்க. புத்தி இல்லாத கோவேரி கழுதைகளை போல நம்ம இருக்கக்கூடாது. சங்கீதம் 32:9 சொல்லுது, வாரினாலும் கடியாலத்தினாலும் கட்டப்பட்டால் ஒழிய உன் கிட்டே சேராத கோவேரி கழுதை போலும் குதிரையை போலும் இருக்க வேண்டாம். இந்த ஆடு மாடெல்லாம் கயிறில் கட்டி வைத்தாதான் உன்னிடத்துல இருக்கும், உன்னிடத்துல வரும். அதை போல ஒரு கோவேரி கழுதை போல புத்தி இல்லாதவர்களாக நம்ம என்ன செய்யக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது. திரும்ப சொல்றேன், இந்த யோவான் 9:31 சொல்லுது, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுப்பல் என்று முதல் நீ அறியணும். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, நான் சொல்றது நல்லா உள்வாங்கி கேளுங்க. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, சகோதரனே சகோதரியே, இந்த ஜெபத்தின் மகத்துவம் உங்களுக்காக தான். நீங்கள் உங்கள் வீட்டில் அற்புதங்களை காண முடியும், உங்களுடைய வேலைகளில் அற்புதம் காண முடியும், உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் காண முடியும். நீங்கள் எப்படி ஜெபித்தால் கர்த்தர் கேட்பாரோ அப்படி ஜெபிக்கணும். அதுக்காக தான் ஒரு சின்ன திருத்தமான தேவ செய்தி. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, நீங்கள் தேவ சித்தம் இல்லாத ஒன்றை போய் தாங்கப்பா கொடுங்கப்பான்னு அப்படி நீங்கள் மன்றாடி ஜெபிக்கும் போது நாள் கடந்து போகும், வாரம் கடந்து போகும், மாதம் கடந்து போகும், வருடம் கடந்து போகும். ஆனால் ஜெபத்துக்கு பதில் வராது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. ஆண்டவருக்கு பிரியமான ஜெபம் நம்ம தேவ சித்தங்களை சொல்லி ஜெபிக்கணும்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்மளுக்கு அந்த பழக்கமே இல்லை. யாராவது ஆண்டவரிடத்துல போயிட்டு, ஏசப்பா இந்த வியாதி எனக்கு சரியாக்குங்க, இல்லாட்டி பரவாயில்ல ஏசப்பா அப்படி சொல்லி ஜெபம் பண்ணுமா? எப்படியாச்சும் சரியாக்கிடுங்க, எப்படியாச்சும் குணமாக்கிடுங்க. அப்படிதான் நம்முடைய அப்பாவுக்கு அம்மாவுக்கு அல்லது நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வியாதி பலவீனம் உள்ளவங்களுக்கு நாம் ஜெபிக்கும் போது எப்படி செய்கிறோம்? ஏசப்பா எப்படியாச்சும் அவங்களை சுகமாக்கிடுங்க, எப்படியாச்சும் காப்பாற்றிடுங்க. ஆனால் வேதத்தை பாருங்கள், மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 2-3 என்ற வசனத்தை பாருங்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ குஷ்டரோகிகள் வந்தாங்க. ஆண்டவரிடத்துல வந்து அழகான ஒரு ஜெப குறிப்பு. என்ன ஜெப குறிப்பு? ஆண்டவரே, இந்த குஷ்டரோகம் உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்கும் அப்படின்னு சொல்லி அழகா கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம எப்படி ஜெபிக்கிறோம்? சுகம் கொடுத்தாதான் இயேசு உயிராகிறார், சுகம் கொடுத்தாதான் அவர் தெய்வம், அப்படி இல்லைன்னா அவர் தெய்வம் கிடையாது. அப்படியா சகோதரனே சகோதரியே? நம்முடைய ஆண்டவர் பாருங்க, லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 40ஆம் வசனத்தை பாருங்கள். சூரியன் அஸ்தமித்த நேரத்தில் அவரிடத்துல அநேக வியாதி உள்ளவர்கள் வந்தாங்களாம். அவருடைய கரத்தை ஒவ்வொரு மேலும் வைத்து அவரை சுகமாக்கினாராம். என் அன்பு தெய்வமே, என் அன்பு சகோதர சகோதரியே, நம்முடைய ஆண்டவர் சுகமாக்குற பரம வைத்தியன், அதை ஒரு நாளும் மறந்துடாத. ஆனால் அதே நேரத்தில் அவர் சுகம் கொடுத்தாதான் தெய்வம் நீ அப்படி என்ன பண்ணிடாதீங்க, அவரை உறுதி செய்யாதீங்க. அவர் எனக்கு சுகம் கொடுத்தாலும் சரி, சுகம் கொடுக்காம போனாலும் சரி, என் வியாதி நல்லானாலும் சரி, வியாதி நல்லாகாம போனாலும் சரி, அவரே தெய்வம். தானியேல் புஸ்தகம் 3:15-17 என்ற வசனத்தை பாருங்கள். இந்த அக்னி சூளைக்கு நாங்கள் வழிபடுகிற எங்கள் தெய்வம் உன்னுடைய கைக்கும் இந்த அக்னிக்கும் தப்பிவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஒருவேளை அவர் தப்பி வைக்காமல் போனாலும் சரி, அவரே எங்களுக்கு தெய்வம், அவரே எங்களுக்கு கடவுள், அவரே எங்கள் ஆண்டவர் அப்படின்னு உறுதியா இருந்தாங்க. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த நம்முடைய தெய்வம், நம்முடைய ஆண்டவர் அந்த அக்னி சூளையில 3 பேரை தூக்கி போட்டாங்க. 4வது அவராய் போய் இறங்கினார். சகோதரனே சகோதரியே, ஏன்? பக்தி வைராக்கியம், பக்தி வைராக்கியம். உன் ஜெபத்துல பக்தி இருக்கணும், வைராக்கியம் இருக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஏனோ தானோன்னு ஜெபம் பண்றதெல்லாம் ஜெபம் கிடையாது. தேவன் கேட்க வண்ணமா இருக்கணும். திரும்ப சொல்றேன், யோபு புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை பாருங்கள். வீண் வார்த்தைக்கு கர்த்தர் செவிகொடா, சர்வ வல்லவர் கவனியார். நம்முடைய ஜெபம் வீண் வார்த்தையாய் போயிடக்கூடாது. என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நாம் தேவ சித்தம் சொல்லி ஜெபிக்கணும், தேவ சித்தம் அறிந்து ஜெபம் பண்ணணும். இயேசு சொல்கிறார் அந்த குஷ்டரோகியை பார்த்து, எனக்கு சித்தம் உண்டு, நீ சுத்தமாக. பார்த்தீங்களா என் அன்பு தெய்வம் எப்படி சொல்றாரு பார்த்தீங்களா? ஆனா அந்த குஷ்டரோகியுடைய வாயின் வார்த்தையை பார்த்தீங்களா? எப்படியாச்சும் என்னை காப்பாத்துறீங்க ஏசப்பான்னு சொல்லலை. உங்களுக்கு சித்தம் இருந்தா இந்த வியாதியை எனக்கு நீக்குங்க, இன்னைக்கு அநேகருடைய வியாதி போகாமல் இருக்குது. அது காரணம் தெரியுமா? தேவ சித்தம் இருக்கும். என் அன்பு சகோதரனே, வியாதி வரும், பலவீனம் வரும். உபாகமம் 14:7-15 பாருங்கள். சகல வியாதி உன்னை விட்டு விலக்குவார். அப்போ சில வியாதிகளை உன்னை விட்டு விலக்கணும்னா செய்வார். அதே போல நல்லா கவனிங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 29 பாருங்கள். உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமா இருக்குன்னு சொன்னார். சோர்ந்து போறவனுக்கு பலனையும் சத்தம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் அவர் பெருக பண்ணுவாராம். 2 கொரிந்தியர் 9:12 சொல்லுது, உன் பலவீனங்களை என் பலன் பூரணமா இருக்கும். அப்போ பலவீனங்கள் வர நேரத்தில் ஆண்டு நமக்கு பலனை தந்து அந்த பலவீனத்தை தூரப்படுத்துவார். சில வியாதிகள் இருக்கும்போது சகல வியாதியை விட்டு விலக்குவேன்னு சொன்னது போல அந்த வியாதியை விலக்குவார். சில நேரத்தில் வியாதியை விடணும்னு அவர் சித்தம் கொண்டிருப்பானால் அந்த வியாதியை எடுக்க மாட்டார். என் சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு இந்த வேதத்துல அநேக பரிசுத்தவான்கள் வியாதியோடு மறிச்சிருக்கிறாங்க. எப்படி கிறிஸ்தவங்களுக்கு வியாதி வரக்கூடாதா? இல்லை வியாதி வந்தா ஆண்டு சுகமாக்கலையானா நீ கிறிஸ்துவனா இருக்க மாட்டியா? அப்படியெல்லாம் இல்லை சகோதரனே சகோதரியே. சங்கீதம் 15:2-3 என்ற வசனத்தை பாருங்க. ஆணையிட்டதில் நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கணும். இது செஞ்சாதான் என் கடவுள், இது செய்தாதான் அவர் கடவுள், அவர் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு நீ சொல்றியா? ஆணை இட்டதில் அது நடக்காது. ஏன் தெரியுமா? அந்த உண்மையில கடவுளை விட்டு நீ வெளியே வரணும். பிசாசு அந்த ஜபத்தை கேட்க மாட்டான், தடை பண்ணுவான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுதுமா, பரவாயில்ல, ஒரே வார்த்தை சொல்லுங்க, தேவ சித்தல்ல பொழுகுது அப்படின்னு அழகாக முடிச்சிருங்க. ஆண்டு உங்களை பார்த்து சந்தோஷப்படுவார். என் பிள்ளை பத்தியா இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு சோர்ந்து போயிடல, இது கிடைக்கல அது கிடைக்கலன்னு என்னை விட்டு விலகி போல, ஐயோ என் அப்பனுக்கு சித்தல்ல போலன்னு அழகாய் போயிட்டான். என் அன்பு சகோதர சகோதரியே, 10ஆம் வகுப்பு படிக்கிறேன் 1993ஆம் வருஷத்தில். அப்பொழுது நான் ஒரு காரியத்தை சொன்னேன் ஆண்டுகிட்ட, நான் பாஸ் ஆனால் சர்ச்சுக்கு போவேன், இல்லை கட்டி நான் போக மாட்டேன். நடந்தது என்ன தெரியுமா? நான் ஃபெயில் ஆகிட்டேன். நண்பு சகோதரனே சகோதரியே, ஆனாலும் நான் சொன்ன வார்த்தையை நான் திரும்ப எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு ஒருவேளை நான் இன்னைக்கு ஆலயத்துக்கு போக மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தா இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி ஒரு ஊழியக்காரனா நான் நிற்க முடியாது. இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையினாலே ஒரு 4 ஊழியக்காரர்கள் சபையில் இந்த கிருபையுள்ள ஆலயத்தில் உடன் ஊழியர்கள் இருக்கிறாங்க. பல இடங்களில் போய் ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அவளுக்கு என்ன வார்த்தை ப்ராபஸி சொல்கிறாரோ அந்த வார்த்தை நிறைவேறி அவர்களே கூப்பிட்டு, ஐயா என்னுடைய ஆலயத்தை திறந்து கொடுங்க, எங்கள் ஆலயத்துக்கு வந்து நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போங்க, எனக்கு இதை லீட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சகோதரனே சகோதரி, ஏன் இதை சொல்கிறேன்? ஒருவேளை நான் அன்னைக்கு நான் ஆலயத்துக்கு வர மாட்டேன் அப்படின்னு உறுதியாக இருந்ததுன்னா இன்னைக்கு உங்கள் மத்தியில் இன்னைக்கு நூற்றுக்கணக்கான பிள்ளைங்க படிக்கிற நேரங்களில் ஆண்டவர் அநேக மார்க்கை எடுத்து வெற்றி கொடுக்க செய்கிறார். அன்னைக்கு நான் என் படிப்பில் நான் கோட்டை விட்டேன், அதுக்கு இயேசு காரணம் இல்லை. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுங்க. நான் அன்னைக்கு படிக்கலை, சரியாக படிக்கலை, படிப்பு எப்போ முடியும்னு பார்த்தனே தவிர நல்லா படிக்கணும்னு எனக்கு தோணலை. இன்னைக்கு என் ஆண்டுடைய கிருபையினாலே என் பிள்ளைங்களை 3வது டிகிரி படிக்க வைக்கணும். சகோதரனே சகோதரியே, ஏன் நான் தான் படிக்கலை, சரி என் பிள்ளைங்களாச்சும் படிக்கட்டும். ஆனாலும் ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க, என் பிள்ளைகளையும் கூட கர்த்தருக்காக தான் படிக்க வைக்கிறேனே தவிர இன்ஜினியருக்கோ டாக்டருக்கோ வக்கீலுக்கோ படிக்க வைக்கல.
ஏன் தெரியுமா? ஆசாரியன் பிள்ளை ஆசாரியனா தான் இருக்கணும். நான் எடுக்கிற இந்த பைபிளை என் பிள்ளை எடுக்கணும், அவன் பிள்ளை எடுக்கணும், அவன் பிள்ளை எடுக்கணும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, வேதம் சொல்கிறது சங்கீதம் 22:30, ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாய் ஆண்டுடைய சந்ததியா இருக்கணும். இன்னைக்கு நான் ஆண்டவரை தெய்வம்னு சொல்லிட்டு போயிட்டு என் பிள்ளை இன்னொரு தெய்வம்னு சொல்லிடக்கூடாது, அவன் பிள்ளை சொல்லிடக்கூடாது. இது தேவ அழைப்பு கிடையாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு அநேக ஊழியர் இடத்துல நான் வருத்தப்படுவது ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் இதை பேசுவதற்காக இல்லை, தேவனுடைய ஆவியில இதை சொல்றேன். நான் என்னவோ வராத இடத்துக்கு வந்த மாதிரியும் கஷ்டப்படுறதைய நான் என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அந்த பிள்ளைங்களுக்கு டாக்டர் படிப்பையும் இன்ஜினியர் படிப்பும் வக்கீல் படிப்பும் கொடுக்குறாங்க. அநேக ஊழியர் கேட்பேன், பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க? அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க, லண்டனில் இருக்கிறாங்க, அவங்க இன்ஜினியர் படிச்சிருக்கிறாங்க, அவங்க டாக்டருக்கு படிச்சிருக்கிறாங்க. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, இந்த அழைப்பு உன்னத அழைப்பு. தேவனால் அழைக்கப்பட்ட ஊழியக்காரனே ஊழியக்காரியே, இப்படிப்பட்ட எண்ணம் சிந்தனை தேவனுக்கு புறமானது. அதை நீங்க ஞாபகம் வச்சுங்க. தேவ சித்தம் இல்லாம நீங்க படிக்க வச்சீங்கன்னா அந்த படிப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் வீணாக்கிடுவார். ஒன்று புரிந்து கொள்ளுங்க அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, இன்னைக்கு உன்னை நடத்துறவர் உன் பிள்ளையை நடத்துவார் என்ற விசுவாசத்தை உன் பிள்ளைக்கு கொடு. சந்ததி சந்ததியா தேவனை சார்ந்திருக்கணுன்றதை உன் பிள்ளைங்களுக்கு நீ கற்றுக்கொடு. நான் மட்டும் இருந்தா போதும் அப்படின்ற எண்ணம் இல்லை, சிந்தனை இல்லை. 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்கள். மெய்ப்பனா இருக்கிறவன் நல்ல வேலையை தேர்ந்தெடுத்திருக்கிறானா. பாருங்க, ஒரு ஊழியக்காரனாய் தேர்ந்தெடுப்பது தேவன் தான். அந்த தேர்ந்தெடுப்பது தேவனுடைய சித்தமா இருக்கும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு இதுக்கு சித்தம் இல்லை அதுக்கு சித்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்படுறோம். அநேகர் பாருங்க, திருமணத்துக்கு சித்தம் கேட்பாங்க. இந்த சகோதரனை இந்த சகோதரியை திருமணம் பண்ணலாமா பண்ணக்கூடாதுன்னு தேவ சித்தம் கேட்பாங்க. வீடு கட்டுவது, வாங்குவது, காரு வாங்குவது, விற்பது, என்னென்னமோ காரியம். என் சகோதரனே சகோதரியே, நல்லது நல்லது எல்லாவற்றிலும் தேவ சித்தம் நீங்க கேளுங்க, அதுதான் ரொம்ப நல்லது. இவ்வளோ ஏன் நம்ம அப்பா நம்ம ஆண்டவராகிய தெய்வம் இயேசு கிறிஸ்து நல்லா பாருங்க, அவர் மரணத்துக்கு தேவ சித்தம் கேட்டார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22ஆம் அதிகாரம் 42ஆம் வசனத்தை பாருங்கள். இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்க செய்யும், ஆகில என் சித்தத்தின்படி இல்லப்பா, உங்க சித்தத்தின்படி. என்ன பாத்திரம்? மரணம் என்னும் பாத்திரம், தண்டனை என்னும் பாத்திரம், வருத்தம் என்ற பாத்திரம், நொறுக்கு என்ற பாத்திரம். இந்த பாத்திரத்தை நீங்க கூட செஞ்சால் செய்யுங்க, அப்ப கூட நான் சொல்வதனால இல்ல, உங்க சித்தம் இருந்தா செய்யுங்கன்னார். மரணத்தை யாராவது தேவ சித்தை கேட்போமா? ஐயோ எப்படியாச்சும் கடவுள் காப்பாத்தி கொடுத்துடணும். இல்லை சகோதரனே சகோதரியே, வேதம் சொல்கிறது தானியேல் 5:19-23, எவனுடைய ஆவியை அவர் எடுக்க சித்தமா இருக்கிறாரோ அவனுடைய ஆவியை எடுப்பார். எவனுடைய ஜீவனை அவர் வைக்க சித்தமா இருக்கிறாரோ அவனுடைய ஆவியை அவனுடைய ஜீவனை கர்த்தர் வைக்க சித்தமா இருக்கிறார். தேவ சித்தமா இருக்குது. என் அன்பு சகோதரனே அன்பு சகோதரியே, நீங்கள் என்ன ஜெபித்தாலும் அந்த ஜெபம் பண்ணும்போது ஒரே ஒரு வார்த்தை, ஏசப்பா உங்கள் சித்தம் இருந்தால் எனக்கு தாங்க, சித்தம் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லுங்கள். ஆண்டவர் சித்தத்தோடு நீங்கள் அநேக அற்புத அடையாளங்களை காண செய்வீங்க. உங்களுக்காக நான் இப்போது ஜெபிக்கிறேன். எங்களை அதிகமாக நேசிக்கிற இயேசு மகாராஜாவுக்கு கொடான கொடி சொத்தை எடுக்கிறப்பா. வானத்திலும் பூமியிலும் உம்முடைய நாமம் அல்லாமல் வேற நாமம் இல்லை. இதோ இப்பொழுதும் ஆறாவது காரியமாய் இதோ என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு, தேவ ஜனங்களுக்கு இதோ உம்முடைய ஆவினால் நான் கொடுக்கிற வேத வார்த்தை ஜெபத்தின் மகத்துவம். ஆண்டவரே, தேவ சித்தம் சொல்லி ஜெபிக்க உதவி செய்யுங்கப்பா. தடை குறைகள் நீங்கட்டும், தொடர்ந்து உன் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும், கல்யாணம் நடக்கட்டும், வீடு கட்டட்டும், காரு வாங்கட்டும், ஆஸ்தி சொத்துகள் எல்லாம் வரட்டும், தேவ சித்தத்தோடு நடப்பதாக. தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. எல்லா கன மகிமை துதி நீர் எடுத்துக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தை நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களும் அவருடைய கிருபை இரக்கமும் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன்.